ஒரு நாள் இரவு பாட்டி படுத்திருக்காங்க. படுத்து திரும்புறப்ப தாத்தா அங்க இல்ல. கொஞ்சம் பயமாயிடுச்சு. சாய்ராம் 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 சொல்லிட்டு தேடிட்டே இருக்காங்க. சடனா பார்த்தா கிணத்து பக்கத்துல இருந்து ராதம்மா ராதம்மான்னு ஒரு குரல் கேட்டது. அப்புறம் கிணத்துக்குள்ளார பார்த்தா அப்படியே ஷாக்ல ஹார்ட்டே நின்னு போயிடுது. ஏன்னா தாத்தா நடு கிணத்துல அப் டு the waste வரைக்கும் வாட்டரோட நடுவுல நிக்கிறாங்க. அது ஆழமான கிணறுங்க. தாத்தாவை மெதுவா மேல இழுத்து விட்டாங்க. இல்ல ராதம்மா, எனக்கு ரொம்ப வயிறு வலி ஜாஸ்தி ஆயிடுச்சு, எவ்வளவு நாள் தான் நான் கஷ்டப்பட்டு இந்த வயிற்று வலியோட, எனக்கு வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு ஆசை வந்துடுச்சு, அதனால தான். அவங்க ஒரே அழுதாங்க. கிணத்துக்குள்ளார போய் குதிச்சீங்க, எப்படி நீங்க நின்னீங்க நடுவுல, எங்கேயோ கீழே தானே விழுந்திருக்கும், எப்படி நீங்க ஃப்ளோட்டிங் பொசிஷனுக்கு வந்தீங்கன்னு சொன்னா தாத்தா சொன்னார், எனக்கு ஒன்னும் தெரியல, குதிச்ச அப்புறம் நான் வந்து ஏதோ ரெட்டா ஏதோ இருந்தது, அது மேல நான் நிக்கிறேன், அவ்வளவுதான், அதுதான் என்ன தாங்கிடுச்சு, நான் கீழே போகல, எனக்கும் புரியல என்ன ஆச்சுன்னா, சுவாமியோட ரெட் ரோப்னா சுவாமி மேல நீங்க நின்னு இருக்கீங்க, இதுக்கு மேல என்ன சாட்சி வேணும், வாங்க ஃபர்ஸ்ட் புட்டபர்த்திக்கு போய் சுவாமிக்கு நன்றிகள் சொல்லிடலான்னு அடுத்த நாளே கிளம்பிட்டாங்க. ராதாகிருஷ்ணா என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. சுவாமி தப்பு செஞ்சுட்டேன் சுவாமி, எனக்கு முடியல சுவாமி, ரொம்ப வயிற்று வலி சுவாமி, நான் குதிச்சுட்டேன்னு சொன்னார். அதுக்கு சுவாமி ஒரு பதில் சொன்னார் பாருங்க, நீ குதிச்சதுதான் குதிச்சுட்ட, எதுக்கு சாய்ராம் சொல்லி குதிச்சுட்ட, நான் உடனடியா வந்து உன்னை காப்பாத்துற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. சாய்ராம் ஒரு வார்த்தைக்கு எவ்வளவு ஒரு பவர் இருக்கு.